கம்பெனில ஒரு செக்கை கொடுத்து கோழி போகுதுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் யார்ட்டையும் அசிஸ்டண்டாவே இல்லை. படங்கள் பார்த்துருக்கோம், ரீரெக்கார்டிங் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க, அது எங்க க்ளோஸ் அப் போடுறாங்க, எங்க டிராவல் போடுறாங்க, எங்க வந்து ட்ரெயின்ல போகுது, எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு. இது மட்டும் தான் காப்பி அடிச்சுனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை. எப்படி எடுக்க போறாங்கன்னா கதை சொல்லிடுறாங்க. எங்க அண்ணன் பாஸ்கருக்கு கதை சொல்றாங்க, கதை என்ன வரல, நான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னா அப்படின்னு சொல்லி சொல்லி பேசி இப்படித்தான் கரெக்டா போகும். அந்த படத்தோட தீம் பாத்தீங்கன்னா ஒரு பழைய படத்தோட தீம், அதை வச்சுதான் டெவலப் பண்ணணும். அதெல்லாம் சொல்லக்கூடாது, ரகசியம் சொல்ல. என்ன புத்திசாலித்தனமா படம் எடுத்திருக்கப்பா கோழி போட்டு அப்படின்னு அந்த மாதிரி. கரகாட்டக்காரன் சூப்பர். நீங்க பார்த்து வச்ச தில்லானா மோகனாம்பாள் தான் கரகாட்டக்காரன். அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க. நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டியக்காரியும் வச்சாங்க. நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம். எனக்கு அந்த சோடாக்காரனை தெரியும், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ பாலையா சொன்ன சில வேலை ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போச்சுதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க, விட்டுடு தம்பி. இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நான் போட்டோம். பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்திருக்க நீ, அந்த இடத்துல போ, அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம். அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும். இவங்க அமைப்பு ரொம்ப அருமையா, அவங்களோட ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு. ஆனால் எனக்கு இன்னும் தெளிவு வரல, எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல. ஓஹோ, இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது, நம்ம டிக்கெட்ல பாதி தான், ஐயோ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா, இல்ல வந்து கஷ்டப்படுற இது ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லணும். எல்லாம் வந்து என்னை பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்தி என்ற பாட்டு போட்டோம். இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ற படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம், நான் மியூசிக். அவர் சொன்னது என்ன, இந்த இடத்துல காதலனும் காதலும் பிரிஞ்சிருக்கிறாங்க, இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுல அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்து இந்த பாட்டை சரியா கவனிக்க, பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னான நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தெல்லாம் கட் பண்ணிட்டோம், ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம். தான் நன்ன தான் நன்னா பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ, அதெல்லாம் கட் பண்ணிட்டு லாஸ்ட் தூக்கி போட்டோம். எங்க எங்க ஒரு ரத்தத்துல நீங்க கேட்கிறப்பட்டது. அது மாதிரி எது ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு, ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க, ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க. வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம், தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க. ஆனா அவர் நீங்க அப்படி என்ன இறக்கிறாதீங்க டப்பிங் படத்தை மியூசிக் டைரக்டர் மாதிரி, நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க, ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன், என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீலவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா, வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் நீ. இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு. அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் அந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க, வசந்த கால கோலங்கள். அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா அது பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பின்னு நான் அவளை ஃபாலோ பண்றதுதான். ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க. அதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும். வயசாக ஆக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும். மியூசிக் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. படத்துல காப்பி அடிச்சது சொல்லிட்டேன், கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோம்னு. பாட்டுகள்லயே அதே மாதிரிதான். எது தேவையில்லை சார். புதுசா நம்ம வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சோம்னாலே போதும்.